தமிழக அரசியலில் அடிக்கடி அதிமுக கூட்டணியில் பிளவு ஏற்படுகிறது என்ற செய்திகளே ஊடகங்களில் பிரதானமாக வெளியாகின்றன. கூட்டணி கட்சிகளுக்குள் சிறிய கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் கூட அதிமுக கூட்டணி சிதறப்போகிறது என்ற தலைப்புகள் பெரிதாக பேசப்படுகின்றன. ஆனால் திமுக கூட்டணிக்குள்ளே வெளிப்படையாக எழுந்த அதிருப்தி குறித்து ஊடகங்கள் பெரிதாக பேசாமல் இருப்பது அரசியல் வட்டாரங்களில் கேள்விகளை எழுப்பியுள்ளது. திமுக கூட்டணியில் நீண்ட காலமாக இருக்கும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் KSAlagiri, எங்களை ஓட்டுக்காக மட்டும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள், ஒரு தேசிய கட்சியாக ஆட்சியில் பங்கு கேட்பதில் தவறு ஒன்றுமில்லை என்று வலியுறுத்தியுள்ளார். இந்த குற்றச்சாட்டை ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் முன்வைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதாவது கூட்டணிக்குள் பங்காளிகளின் கருத்துகள், கோரிக்கைகள் அனைத்தும் புறக்கணிக்கப்படுகின்றன என்பது தொடர்ந்து வலியுறுத்தப்படுகிறது. ஆட்சியின் அதிகார மையம் திமுக குடும்ப அரசியலையே சுற்றி சுழல்கிறது என்ற குற்றச்சாட்டும் மீண்டும் எழுந்துள்ளது. அமைச்சர்களும் அவரது வாரிசுகளும் முக்கிய பதவிகளில் நிலைத்திருப்பதால் கூட்டணி கட்சிகளுக்கு உரிய வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று காங்கிரஸ் வெளிப்படையாக கூறியுள்ளது. இத்தகைய அதிருப்தி வெளிப்படையாக கூறப்பட்டும் ஊடகங்களில் அது பெரியதாக பிரதிபலிக்கவில்லை. அதிமுக கூட்டணியில் சிறிய அதிருப்தி ஏற்பட்டால் கூட அதனை ஹெட்லைன் ஆக்க கொள்கின்ற ஊடகங்கள் திமுக கூட்டணியில் எழுந்திருக்கும் பெரிய விரிசலை மறைப்பது அரசியல் வட்டாரங்களில் இரட்டை நிலைப்பாடு என்று விமர்சிக்கப்படுகிறது. இதன் விளைவாக திமுக கூட்டணிக்கு உள்ளேயே பிளவு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அதனை ஊடகங்கள் எப்போது வெளிச்சமிடப் போகின்றன என்பதுதான் கேள்வியாக இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது.